ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐ நடுத்துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ இங்கே நிலா வந்து கண்டிப்பாக சோழன் அப்படி பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு ரொம்பவே யோசிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் தான் அதுக்கு தகுந்த மாதிரி தேன் வந்து பேசிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நிலா என்ன பண்ணுறது அப்படின்னு ரொம்பவே யோசிக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் அங்கே பாண்டியனுக்கு வந்து நிலா கால் பண்ணதுக்கப்புறம் பாண்டியன் வந்துட்டு நிறையவே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இங்கே சென்னைக்கு வந்திருந்த போது நிலாவோடைய அப்பா என்னென்ன பேசினாரு சோழன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த விஷயத்தெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. அதை நினச்சி பார்த்துட்டு சோழனுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுக்கு கிளம்பி போனதும் சேரன் கிட்ட கேட்குறாங்க, என்ன அவங்க உனக்கு கால் பண்ணாங்க நானே அப்படின்னு சொல்லிட்டு. யாருடா யாருடா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்குறாங்க. அதானே அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அங்கே பல்லவன் இருந்துக்கிட்டு என்னென்ன அண்ணிய சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அவங்க தான் கால் பண்ணியிருந்தாங்களா அப்படின்னு. ஏன்டா நீயும் அப்படியே கூப்பிட வேண்டியது தானே அப்படின்னு. இல்லைண்ணா அவங்க ஃபோன் பண்ணியிருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைடா எனக்கு எதுவும் கால் பண்ணலையே, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைண்ணா எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க, சோழன் அங்கே வந்தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சோழன் அவங்க கூட தானே திருவண்ணாமலைக்கு போனாங்க, இப்போ இங்கே வந்தானா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அதனால தானே உனக்கும் ஏதாச்சும் ஃபோன் பண்ணி சொன்னாங்களா, ஏதாச்சும் பிரச்சனையா என்னன்னு தெரியலண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னண்ணா திடீர்னு இப்படி சொல்கிற, நிலா எனக்கு கால் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரனும் பாண்டியன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா நீ எதுக்காக இப்போ கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைண்ணா சோழன் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னான், அதனால தான் கொஞ்சம் பயமாக இருக்குது, சோழன் அங்கே காணோம் அப்படின்னு சொன்னதும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி என்னடா விஷயத்த சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது வந்துனே அப்படின்னு இங்கே பாண்டியன் விஷயத்த சொல்கிறதுக்கு முன்னாலேயே நிலா வந்துட்டு திரும்பவும் அங்கிருந்து இங்கே வீட்டில் பல்லவனுக்கு கால் பண்ணுறாங்க. பல்லவனுக்கு கால் பண்ணி சோழன் அங்கே வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் நீ சோழனை உங்கள் கூட தானே வந்துச்சு, இப்போது அங்கேருந்து கால் பண்ணி நீங்கள் சோழன் அண்ணன் இங்கே வந்துச்சா அப்படின்னு மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ தான் பாண்டி அண்ணனும் வந்துட்டு நீங்கள் ஃபோன் பண்ணீங்க, சோழனை வந்தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க, அங்கே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்களே உங்களுக்கு கால் பண்ணலான்னு இருந்தோம், அதுக்குள்ளே நீங்களே இப்போ கால் பண்ணியிருக்கீங்க, என்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவன் வந்து கேட்குறாங்க. ஏதாச்சும் பிரச்சனையா நீ அப்படின்னு சொல்லிட்டு. சோழனை இங்கே காணோம், சோழன் காலையில் போனார், இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன நீ சொல்றீங்க, அண்ணனை காணுமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பதறி அடிச்சு போய் சேரன் ஃபோனை வாங்கி, என்ன பண்ணிலா, என்ன ஆச்சு, ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி சோழன் அங்கே வந்தானா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்க, ஏதாச்சும் பிரச்சனையாப்பா, இவன் வேற சோழன் என்னை காணோம் அப்படின்னு எதோ பேசுகிறான், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா, என்னாச்சு அப்படின்னு இங்கே சேரன் வந்து கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் பயப்படாதீங்கன்னு, ஒரு நிமிஷம் அமைதியாயிருங்க, நீங்கள் எதுவும் பார்த்து டென்ஷன் பண்ணிக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா முதல்ல சோழனுக்கு என்னாச்சு, சோழன் அங்கே இருக்கானா இல்லையான்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைண்ணே சோழன் இங்கே இல்லை, அவர் காலையில் போனவர் இன்னும் வீட்டுக்கு வரல, ஃபோன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்னு இருக்குது, அதானே அங்கே இது வந்திருப்பாரா அப்படின்னு உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா நிலா சோழன் எதுக்காக இங்கே வரப்போகிறான்? அப்படியே அவன் வரணும்னு இங்கே என்ன அவசியம்? அவன் உங்கள் கூட தானே வந்தான் அப்படின்ற மாதிரி இங்கே சேரன் வந்து கேட்குறாங்க. அதுக்கு நிலா இருந்துக்கிட்டு, இல்லைண்ணே அவர் நம்பி அப்பா வந்துட்டு கொஞ்சம் பணத்தையும் நகையையும் ஒரு இடத்துல கொடுக்க சொல்லி அனுப்புகிறாரு. ஆனால் சோழன் அந்த பணத்தையும் நகையும் இன்னும் எடுத்துகிட்டு போயும் கொடுக்கல. சோழன் ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. சோழனும் என்னை வீட்டுக்கு வரலண்ணே, அதனால தானே எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமாக இருக்குது. சோழனுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சோ, நகை பணம் எடுத்துகிட்டு போனார்ல, ஏதாச்சும் ரவுடிங்கனால திருடங்க ஏதாச்சும் அந்த மாதிரி பயமாக இருக்குண்ணா அப்படின்ற மாதிரியெல்லாம் நிலா வந்து பேசுகிறாங்க. என்னப்பா நிலா, நீ என்னென்னமோ பேசுகிற, எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு இங்கே சேரன் வந்து ரொம்ப பயம் வந்து பதற்றப்படுறாங்க. அதுக்கப்புறம் தான் பல்லவன் ஃபோனை வாங்கி நான் பேசுகிறேன் கூட அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நீ சொல்கிறீங்க, எதோ ஏதோ சொல்கிறீங்களாட்டுங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ தான் வந்துட்டு இங்கே இல்லைடா எனக்கு அதான் பயமாக இருக்குது, சோழனுக்கு ஏதாச்சும் ஆயிருக்குமோ அப்படின்ற மாதிரி நிலா வந்து பதற்றமாக சொல்கிறாங்க. சரிங்க நீ சோழனை நான் கண்டுபிடிச்சிடுறேன், சோழன் எனக்கு எதுவும் ஆகாது, நீங்கள் அமைதியாக இருங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உடனே கிளம்பி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு இங்கே சேரன் பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா சோழனை காணோன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே பாண்டியன் வந்து, அதானே நான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன்ல ஒரு விஷயம், அந்த விஷயமா தானே இங்கே அவருடைய அப்பா இங்கே வந்திருந்தாருல்ல, நம்ம வீட்டுக்கும் நல்லவர் மாதிரி வந்து பேசி இங்கே விருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கூட்டிகிட்டு போனாங்கல்ல நிலாவையும் சோழனையும். அவங்க சோழன்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நிலாவை நான் இங்கேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவேன், அதுவும் ஒரே வாரத்தில் அப்படின்னெல்லாம் வந்து சவால் விட்டுருக்காருன்னு. அதுக்கப்புறம் உடனே எப்படி மனசு மாறி வீட்டுக்கு வந்தாருன்னு சோழனும் நானுமே ரொம்ப பதற்றமாக இருந்தோம். ஆனால் அதுக்குள்ளே திடீர்னு பிளான் பண்ணி ஒரு ஊருக்கு கூட்டிகிட்டு போனார். கண்டிப்பாக அவரால் தான் ஏதோ ப்ராப்ளம் ஆயிருக்கு, அவர் நல்லவராட்டம் நாடகமாடி இங்கேருந்து கூட்டிகிட்டு போகும்போதே ஏதோ சந்தேகமாக இருந்துச்சு. சோழன் அங்கே போயிட்டு கூட எனக்கு கால் பண்ணி பேசினான்னு, அவர் வந்துட்டு என்னென்னமோ பண்ணுறாரு, என்ன பண்ணுறாருன்னு தான் தெரியல அப்படின்னு நல்லா வந்து சோழன் என்கிட்ட பதற்றமாக பேசினாரு. இப்போ அவரே பணத்தையும் நகையும் கொடுத்து அனுப்பியிருக்காரு அப்படின்னா இதில் ஏதோ சந்தேகமாக இருக்கு இல்லைண்ணா, சோழன் அங்கே கூட்டிகிட்டு போய் அவங்க ஏதோ பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு இங்கே பாண்டியன் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இங்கே சேரனுக்கும் பல்லவனுக்கும் பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது. என்னடா பாண்டியா நீ என்னென்னமோ சொல்கிற அப்படின்னு. இல்லைண்ணே நம்ம இனிமேல் ஒரு நிமிஷம் கூட வெயிட் பண்ண வேணாம், நம்ம உடனே கிளம்புங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆளுக்கு ஒரு வண்டியை எடுத்துட்டு இங்கே பல்லவனும் சேரனும் ஒரு வண்டியில், பாண்டியன் ஒரு வண்டியில், வண்டி எப்படியோ வந்து அரேஞ்ச் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளம்புறாங்க. வழியில் போயிட்டு இருக்கும்போதே ரொம்ப வேகமாக போகிறாங்க. பாண்டியனும் சோழனை தேடி ரொம்ப பதற்றமாக போகிறதுனால அவங்களுமே வேகமாக போகிறாங்க. அப்புறம் எதிரில் ஒரு கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருது. அப்போது இங்கே வந்துட்டு மனோகரும் தாசும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோழனை வந்துட்டு நம்ம ஒரே இடத்துல ரொம்ப நேரம் வச்சிருக்க வேண்டாம், அவரை நான் சொல்கிற இடத்துக்கு வழி மாற்றி கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு அந்த ரவுடிங்க கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டு சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சோழனை வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்காக அவங்களுமே கூட்டிகிட்டு வராங்க. சோழன் வந்து அப்போதான் வந்து ரொம்ப பதற்றமா, இங்கே பாருங்கடா, யாருங்கடா நீங்கள், எதுக்காக இப்போ எனக்கு கட்டி போட்டு வச்சுருக்கீங்க, அவுத்து விடுங்கடா அப்படின்ற மாதிரி வந்து ரொம்பவே வந்து ரியாக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நல்லாவே வந்துட்டு தடுக்கிறாங்க. சோழன் வந்துட்டு அமைதியாக உக்காந்துட்டு வா, இல்லைன்னா குத்திரவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க மிரட்டி கூட்டிகிட்டே வராங்க. அப்போ வேகமாக இவங்களும் காரில் வரும்போது இங்கே பாண்டியனோடைய வண்டியவே நேராக வந்துட்டு அப்படி இவங்க பார்த்தீங்க அப்படின்னா டவுன் கட் ஆகும்போது அப்படியே கீழே ஸ்லிப்பாகி விழுந்துடுறாங்க. அப்படியே கார் மோதுற மாதிரி வருது. இதை பார்த்த சேரனும், ஏ பாண்டியா உனக்கு என்னடா ஆச்சு, எதுவும் ஆகலைல்ல, ஏய் யாருடா நீங்கள், எதுக்காக கார் இப்போ இவ்வளோ வேகமாக ஓட்டிகிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி இங்கே அந்த காரில் இருக்கிறவங்க கிட்ட சண்டைக்கு போகிறாங்க. இங்கே சேரன் வந்துட்டு அப்போது இங்கே அந்த ரவுடிங்களும் என்னடா ஊர் விட்டு வந்து ஊர் வந்து யாரை மிரட்டுக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் கிட்டேயும் சண்டைக்கு போகிறாங்க. அப்போ தான் வந்துட்டு அண்ணா விடுண்ணே, நம்ம முதல்ல சோழனை கண்டுபிடிக்கிற வழியை பார்ப்போம் அப்படின்னு இங்கே பாண்டியன் சொல்கிறாங்க. அதனால சேரனை விட்டுட்டு அமைதியாக வந்துடுறாங்க. பல்லவன் நீ வண்டி எடுத்துகிட்டு வாடா, நம்ம போய் முதல்ல சோழனை தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவன் வண்டி எடுக்கிறதுக்காக வராங்க. இங்கே பாண்டியனும் வண்டியை தூக்குறாங்க. ஏதாவது அடிபட்டுச்சா அப்படின்னு சேரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல தான் அந்த ரவுடி திரும்பவும் கார்ல ஏறுறதுக்கு போறாங்க. அப்போ இங்கே சோழன் வந்துட்டு அண்ணானுங்க வந்திருக்காங்க, பல்லவன் பாண்டியெல்லாம் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடியை தள்ளி விட்டுட்டு எட்டி பார்க்குறாங்க. அந்த பல்லவன் வந்து வண்டி எடுக்க போகும்போது பல்லவன் பார்த்துட்டாங்க. சோழனை அண்ணா அண்ணா சோழன் அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரனை கூப்பிட்டு சொல்கிறாங்க. சோழா டே சோழா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழனை காரில் கடத்தி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இவங்க ஒரு 3 பேரும் வேக வேகமாக பைக்கில் போயிட்டு வழி மறிச்சு சோழா சோழா அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக இப்போ சோழனை கடத்திட்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரவுடிங்களை வழி மறிச்சு பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ இங்க பல்லவன் போயிட்டு சோழனுடைய வாய்க்கட்டையும் அவுத்து விட்டுடுறாங்க. அவுத்து விட்டதுக்கு அப்புறமா இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பேச வராங்க. சோழன் வந்துட்டு எதுவாக இருந்தாலும் நம்ம அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல உன்னை கடத்தினது யாருன்னு நமக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்களை பிடிச்சி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பயங்கரமாக அடிச்சு சோழனை எதுக்காக கடத்துனீங்க, சோழனை யார் உங்களை கடத்த சொன்னது அப்படின்னு எல்லாம் வந்து விசாரிக்கிறாங்க சேரன். அப்போதான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உண்மையை சொல்றியா இல்லையாடா அப்படின்னு பாண்டியனும் பயங்கர கோவத்தோட அடிக்கிறாங்க. அப்போ இங்க எங்களை கடத்த சொன்னது சோழனை வந்து கடத்த சொன்னது நிலாவோடைய அப்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் தான் அப்படின்ற உண்மையை பிஸ்னஸ்மேன் மனோகர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் இங்கே பயங்கர ஷாக் ஆகுது எல்லாருக்குமே. இப்போ இங்கே சோழன் சொல்கிறாங்க, அண்ணே நம்ம ஷாக் ஆக வேண்டிய அவசியமே இல்லைண்ணே, எனக்கு தெரியும் கண்டிப்பாக இதை அவர் தான் பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நமக்கு சரியான ஆதாரம் இல்லையா அவர் மேலே பழி போடுறதுக்கு, இப்போ தெரிஞ்சிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் வந்துட்டு அந்த ரவுடிங்க வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அடிச்சுட்டு தப்பிச்சு ஓட பார்க்குறாங்க. எல்லாருமே ஓடி போயிடுறாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் சிக்கிக்கிறாங்க. அவங்கள பிடிச்சி கட்டி போட்டு கார்லேயே வந்துட்டு சோழன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிரைவ் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. அண்ணே நீ வண்டியிலே ஏறுண்ண, இவன் தப்பிச்சு போகாமல் பார்த்துக்கோ, இதானே கத்தி, இதை அவன் கழுத்தில் வைண்ணா, ஏதாச்சும் ஒன்று பண்ணான் அப்படின்னா அப்படியே கழுத்துலேயே போட்டுருண்ண அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்துட்டு சோழன் வந்து சொல்கிறாங்க. டேய் என்னடா சோழா எனக்கு பயமாக இருக்குடா அப்படின்னு. என்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னோட கழுத்துல அவங்க கத்தியை வச்சுட்டு இருந்தாங்க தெரியுமா, இன்னும் கொஞ்சம் லேட்டா வந்திருந்தேன்னா உன் தம்பியை நீ உயிரோடவே பார்த்துருக்க முடியாதுன்னு அப்படின்னு இங்க சோழன் சொல்றாங்க. இதை கேட்டதும் இங்க பயங்கர வெறி வந்துடுது சேரனுக்கு. அப்படியா, என் தம்பியவே கொல்ல பார்த்தாங்க, இவனுங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தைரியமா வந்து கத்தியை பிடிச்சிக்கிட்டு சேரன் வந்து உட்காந்துக்கிட்டு வராங்க. நீங்க ரெண்டு பேரும் வண்டி எடுத்துட்டு நிலாவோடைய வீட்டுக்கு வந்துருங்க, அந்த ஆளுக்கு இன்னைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோகர் மேல பயங்கர கோவத்தோட இங்க சேரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சேரனும் சோழனும் அங்க போறாங்க. இந்த பக்கம் மனோகரன் தாசும் ரொம்பவே வந்து சந்தோஷமா இருக்காங்க. சோழனை வந்து நம்ம கட்டி வச்சுட்டோம், கண்டிப்பா அடிக்கிற அடியில அவன் இந்த ஊரை விட்டு ஓடி போயிடுவான், இனிமே நிலாவோட வாழ்க்கையில வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து இங்க ரூம்ல ரொம்ப பதற்றமா இருக்காங்க. அந்த சமயத்துல தான் கார் பைக் இதெல்லாம் வந்து வெளியே நிக்குது. இந்த சத்தம் கேட்டது என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோகர தாசும் வந்து எந்திரிக்கிறாங்க. மேல இருந்து நிலாவும் ஏதோ சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இங்க வந்து பார்த்தா சோழன் வராங்க. சோழனை பார்த்ததும் நிலாவுக்கு பயங்கர சந்தோஷமா இருந்தது. அப்படியே ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. உங்களுக்கு எதுவும் ஆகலைல்ல, நீங்க எங்க போனீங்க, ஃபோன் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னே வருது, உங்க ஃபோனுக்கு என்ன ஆச்சு, ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல, ஏன் இவ்வளோ லேட்டு அப்படின்னு படபடபடன்னு நிலா வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசுறது கேளுங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லாங்க. ஆமா எங்கே போயிருந்தீங்க அப்படின்னு சொல்லாங்க. நான் எங்கெங்க போனேன், என்னதான் ஆள் வச்சு கடத்தி வச்சிருந்தாங்களே அங்கேருந்து தோ சேரன் பாண்டியன் அண்ணன் 3 பேரும் இவங்க பல்லவன் எல்லாரும் என்ன அங்கிருந்து காப்பாற்றி இப்போ தான் கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னு. இதை கேட்ட நிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ இங்கே மனோகரன் தாசன் சோழனை பார்த்ததும் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இவன் எப்படி தப்பிச்சு வந்தான் அப்படின்னு. இப்போதான் வந்துட்டு சோழன் வந்து இவங்க தான் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு உடனே இவனுங்க எப்படி இங்கே வந்தானுங்க, சோழன் இருக்கிற இடம் இவனுங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரியெல்லாம் இங்கே மனோகர தாசு வந்து யோசிக்கிறாங்க. யாருங்க உங்களை கடத்தினா, எதுக்காக கடத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நிலா கேள்வி இது, என்கிட்ட அவ்வளோ பணமும் நகையும் கொடுத்து அனுப்புனாங்க, அதை ரவுடிங்க திருடிட்டு போயிருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் நகையையும் பணத்தையும் கொடுத்து அனுப்புற மாதிரி கொடுத்து அனுப்பிட்டு உங்க அப்பாவே ஆள் வச்சு கடத்த சொல்லி என்னை அடைச்சி வச்சு இப்படி நாடகமாடுவாரு, அதுவும் என் மேல திருட்டு பழி போடுறதுக்காக இப்படி பண்ணுவாருன்னு நான் நினைச்ச பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழன் வந்து சொல்றாங்க. இதை கேட்ட நிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கும். இன்னுமே என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு. ஆமாங்க, இவர் தான் எங்களை ஆள் வச்சு கடத்த சொன்னார். என்ன இவ்வளோ நேரமாக நான் ரவுடிங்க கிட்ட சிக்கிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருந்தேன், உங்களுக்கு ஃபோனும் பண்ண முடியாமல் அங்கேருந்து தப்பிச்சே வர முடியாமல் நான் பட்ட பாடு எனக்கு தாங்க தெரியும். எப்படியோ வழியில் சேரனும் பல்லவன் பாண்டியன் இவங்க 3 பேரும் வந்தாங்க. இவங்க எல்லாரும் தான் வந்துட்டு என்னை கண்டுபிடிச்சு காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு. என்னென்ன இவர் எதை எதை சொல்லிக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சேரன் கிட்ட கேட்குறாங்க. ஆமா நிலா, இவர் வந்துட்டு அங்கிருந்து சோழனை எதுக்காக கூட்டிட்டு வரணும், கூட்டிட்டு வந்து இப்படி நகையும் பணத்தையும் கொடுத்து அவன் மேலே எதுக்காக திருட்டு பழி போடணும், அது மட்டும் இல்லாமல் எதுக்காக ரவுடிங்களை வச்சு கடத்தணும், அப்படி என்ன பண்ணிட்டான் சோழன்? யோ என்னையா பண்ணான் என் தம்பி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் போய் மனோகரோட சட்டையை பிடிச்சி பயங்கரமாக கோவப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நிலாவுமே அப்பா இங்கே சோழனும் சேரனும் சொல்றது எல்லாமே உண்மையாப்பா அப்படின்னு நிலாவும் போய் கேட்குறாங்க. இல்லைம்மா இவங்க ஏதோ என் மேலே பழி போடுறாங்க, நான் போய் மாப்பிள்ளை அப்படியெல்லாம் பண்ணுவேனாம்மா, நான் எப்படி அப்படியெல்லாம் பண்ணலம்மா, என்னை நம்புமா, என்னம்மா அப்பாவே சந்தேகப்படுறியா அப்படின்னெல்லாம் வந்து மனோகர் நாடகம் ஆடுறாரு. இங்கே பாரு, இதுக்கு மேலேயும் நீ பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டா இது உண்மையாயிடாது, நடந்த எல்லாத்தையும் அந்த ரவுடிங்க எங்ககிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிலாவும் அப்பா உண்மையாப்பா, பொய் சொல்லாதீங்கப்பா, அதான் சேரனா அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்க இல்லைப்பா, கண்டிப்பாக சேரனை எப்பயுமே பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன நாங்கள் சொல்கிறது தானே பொய், எங்களை கடத்தி வச்சுக்கிட்டு சம்மந்தப்பட்டவரே உண்மையை சொன்னால் நீங்கள் ஒத்துப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ பல்லவா நீ போய் அவங்கள கூட்டிகிட்டு வாடா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாண்டியனும் பல்லவனும் போயிட்டு அந்த ரவுடியை கூட்டிகிட்டு வராங்க. யார் இவங்க அப்படின்னு இங்கே நிலா வந்து கேட்குறாங்க. அப்போதான் வந்துட்டு இவன் தான் என்ன உங்கள் அப்பா சொல்லி கடத்தி வச்சிருந்த ரவுடி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் எங்ககிட்ட சொன்ன உண்மையை இங்கே சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ அந்த ரவுடியுமே ஆமாம்மா இவர் தான் எங்களை ஃபோட்டோவையும் நிலா சோழனுடைய ஃபோட்டோவை அனுப்பி இந்த மாதிரி இந்த இடத்துல இவர் வருவார், இவரை நீங்கள் கடத்தி வைக்கணும் அப்படின்னு எங்களுக்கு சொன்னது இவர் தான் அப்படின்னு அந்த ரவுடியும் உண்மையாக சொல்லிடுறாங்க. இதை கேட்டது நிலா, அப்போ நீங்கள் இவ்வளோ கேவலமானவரா, நான் கொஞ்சம் கூட நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகர் மேலே பயங்கரமாக கோவப்படுறாங்க. இனிமே உங்கள் முகத்திலேயே நான் முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா அங்கிருந்து நம்ம கிளம்பி போகலாம் நடுங்க சோழா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவன் சேரன் பாண்டியன் எல்லாரையும் போனா போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விட்டுட்டு அங்கேருந்து நிலா வந்து சோழனை கூட்டிக்கிட்டு கிளம்பி வராங்க. என்னை மன்னிச்சிடுங்க, என்னால் தானே இந்த பிரச்சனையெல்லாம், நான் தான் என் அப்பாவை முழுசா நம்பி உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன், ஆனால் இப்படி ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு நிலா வந்து சோழனை கட்டி பிடிக்கிறாங்க. அப்போ நிலா வந்து சோழன் மேலே லவ் இருக்குது, மாறிட்டாங்க அப்படின்ற மாதிரி இங்கே சோழன் வந்து நினச்சிக்கிறாங்க. இதோட அந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ ரெஃபரன்ஸ். Thank you.